வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to my DD kitchen. இப்போ நம்ம டிடி கிச்சனில் ரொம்ப நாள் கழித்து போடுறேங்க பருப்பு பொடி தாங்க. இது சாதத்துக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். தோசை, இட்லி அனைத்துக்கும் நல்லாயிருக்கும். சாதத்துக்கு குட்டீஸ்க்கு டிஃபன் பாக்ஸில் கொடுத்து அனுப்புறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த பொடி. பொடி 8 நிமிஷம் வீடியோன்னு மட்டும் பார்க்காதீங்க. கண்டிப்பாக இந்த பொடி உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லியிருக்கேன். அருமையாக இருக்குங்க இந்த பொடி. ஸ்டார் ஹோட்டல்லையெல்லாம் இந்த பருப்பு பொடி தான் தருவாங்க. ஹோட்டல் ஸ்டைலில் செஞ்சுருக்கேன். அருமையாக இருக்குங்க இந்த பொடி. நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு கடாய், கனமான கடாய் வச்சுக்கலாங்க. ஏன்னா கடாய் கனமாக இருந்தால் தான் நம்ம வறுக்கிற பொருள் நல்லா இருக்கும். இப்போ ஒரு கப்பு துவரம்பருப்பு, நீங்கள் எந்த கப்பில் வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வீட்டுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பருப்பு எடுத்துக்கோங்க, துவரம் பருப்பு. இப்போ பாருங்கள், ஒரு கப் பொடி சேர்த்திருக்கேன். இது நல்லா ஒரு 4-5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வறுத்து விட்டுருங்க. செவக்க வறுக்கணும், இதுக்கு எண்ணெயே வேண்டாம். நல்லா வறுத்து விட்டுறலாங்க. பொடி அந்த பருப்பு வாசனை வர்ற அளவுக்கு நம்ம வறுத்து விட்டுறலாங்க. உங்களுக்கே தெரியும், கரெக்டாக வாசம் வரும். வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்து விட்டுறலாங்க. கண்டிப்பாக குட்டீஸ் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு இந்த பொடி நல்லா இருக்குங்க. டிடி கிச்சனை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சா கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், 5 நிமிஷத்துக்கு பக்கமாக ஆயிடுச்சு. நம்ம இப்போ இந்த பருப்பை ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். ஆறுனா தான் அரைக்க முடியும். நல்லா ஆறட்டும் கம்ப்ளீட்டாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ அடுத்து அதே கப்பில் நம்ம தட்டில் எடுத்து வச்சாச்சுங்க. அதே கப்பில் தோல் உரித்த பாசிப்பருப்பு, பச்சைப்பயிறு தோல் உரித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா பாசிப்பருப்பு, அதை நம்ம உள்ளே சேர்த்திக்கலாம். அதையும் இதே மாதிரிங்க. இது வந்து அதிகமாக ஒரு 4 நிமிஷம் வறுத்து விட்டால் போதுங்க. இது ஒரு 4 நிமிஷம் போதுங்க. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த கடாய் சூடேறிடுச்சுன்னா ஆறுறதுக்கு ரொம்ப லேட்டாங்க. அந்த சூட்லேயே கூட நம்மளுக்கு வதங்கிக்கும். ஆனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விட்டுருங்க. இதுவும் ஒரு 4 நிமிஷம் நல்லா வறுபடணும். செவக்க வறுத்தெடுத்து கொட்டிக்கலாங்க. நமக்கே தெரியும் பாசிப்பருப்பு வறுத்தோன்னே வாசனை வரும். ரொம்பவே நல்லா இருக்குங்க இந்த பொடி. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா சுருங்கிருச்சு. எந்த அளவுக்கு பாருங்கள். இன்னொரு ஒரு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுலாங்க. கொஞ்சம் செவந்துருச்சு. இன்னும் ஒரு நிமிஷம் செவந்தால் போதுங்க. நம்ம இந்த பருப்பு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்துருச்சு.
இந்த அளவுக்கு செவந்தால் போதுங்க. இப்போ நம்ம தட்டுக்கு எடுத்துடலாங்க. அதே தட்டில் ஒரு சைடில் எடுத்து வச்சிடலாம். 2 கப் சேர்த்திருக்கோங்க. 1 கப் துவரம்பருப்பு, 1 கப் பாசிப்பருப்பு சேர்த்திருக்கோம். இப்போ இதை ஆறட்டுங்க. தட்டில் எடுத்து வச்சுருக்குறோம். ரெண்டு எவ்வளோ செவந்திருக்குதுன்னு பாருங்கள். இப்போ அதே கப்பில் 1 கப் பொட்டுக்கடலை, டோட்டலாக 3 கப்புங்க. பொடி 3 மாதம் இருந்தாலும் கெட்டு போகாது. அருமையான பொடிங்க. வெளியில் எங்காச்சும் போகிறனாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த சம்மர் சீசனில் கண்டிப்பாக நம்ம டூர்லாம் போவோம். நல்லெண்ணெய் விட்டும் சாப்பிட்டுக்கலாம், நெய் விட்டும் சாப்பிட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கடாய் சூடாக இருந்ததுனால பொட்டுக்கடலை சீக்கிரம் 2 நிமிஷத்தில் வறுபட்டுருச்சு. அதையும் நம்ம ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு 15 வரமிளகாய் எடுத்துருக்குறேங்க. அந்த வரமிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி இது 15 மிளகாய் போட்டால் தான் கொஞ்சம் காரம் வரும்னு நான் போட்டிருக்கேங்க. ஒரு சில மிளகாயில் காரம் அதிகமாக இருக்கும். வெறும் வாணலிலேயே வறுத்து எடுத்துக்கலாங்க. இதுவும் 1 நிமிஷம் வறுபட்டால் போதுங்க. இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். 1 ஸ்பூன் நல்லெண்ணெயில் நான் பூண்டு ஒரு பெருங்காய கட்டி இருந்தால் நீங்கள் இதில் பொரித்து எடுத்துக்குங்க எண்ணெயில். நான் பெருங்காய தூளுங்கிறதுனால நான் அதுக்கப்புறம் அரைக்கையில் போட்டு அரைச்சிக்கலான்னு இருக்கேன். 1.5 ஸ்பூன் போட்டுக்கணுங்க. இப்போ நம்ம பூண்டு அதில் நல்லா தட்டி வச்சுருக்கேன். ஒரு 25 பல் பூண்டுங்க, அதை தட்டி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. 2 பெரிய கட்டி பூண்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு எடுத்துக்கலாங்க. செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா இதுவும் மிக்சியில் போட்டு கடைசி லாஸ்ட்டாக அரைப்போம். இப்போ பாருங்கள், நல்லா செவந்துருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கலாங்க. இதுவும் ஆறட்டும். இதே எண்ணெயில் நான் கருவேப்பிலையை ஒரு கைப்பிடி நல்லா இறுக்கி பிடிச்சா பெரிய கைப்பிடி அளவுக்கு, ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம கருவேப்பிலை உள்ளே சேர்த்திக்கலாங்க. நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. நான் அதே எண்ணெய் போதுங்கிறதுனால எடுத்துக்கிட்டேங்க. இப்போ வறுத்து எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த ஓர ஓரமாக எண்ணெய் இருக்கிறதுனால தான் நான் லாஸ்ட்டாக ஜீரகத்தை வறுத்து விடுறேங்க. அந்த ஆயிலில் நான் எண்ணெயில் வறுக்கணும்னு இல்லை, வெறும் வாணலிலேயே வறுக்கலாம். நான் வந்து லாஸ்ட்டாக அந்த நல்லெண்ணெய் வாசத்தோடு நல்லா இருக்கும், பொரிஞ்சு வரும் பாருங்கள். அப்போ வாசனையாக இருக்கும் அந்த ஜீரகம். அதனால் லாஸ்ட்டாக வறுத்துக்கிட்டேங்க. எல்லோரும் முதல்ல வறுத்துருவாங்க, நான் தான் லாஸ்ட்டாக வறுக்கிறேங்க. இது வாசனையாக இருக்குன்னு.
இப்போ நம்ம வறுத்தாச்சு. இதுவும் தட்டத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. கம்ப்ளீட் ஆறட்டுங்க. ஆறாத மிக்சி ஜாரில் அரைச்சிடாதீங்க. பாருங்கள், எல்லாமே நான் வறுத்து ஆற வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் முதல்ல துவரம்பருப்பை சேர்த்திக்கிட்டேங்க. அடுத்து ஜீரகத்தை சேர்த்திக்கலாங்க. நம்ம பாசிப்பருப்பு வறுத்து வச்சுருக்குறோங்க, அதையும் உள்ளே சேர்த்திக்கலாம். இது கூட வரமிளகாயும் சேர்த்தி பொடி பண்ணிக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இது கூட பொட்டுக்கடலை வறுத்து வச்சுருக்குறோம் பார்த்தீங்களா, அதுவும் 1.5 ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்குங்க. 2.5 ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாங்க. நான் அளவாக கரெக்டாக சேர்த்திருக்கேங்க. நீங்கள் பத்தலைன்னா பார்த்துட்டு கூட சேர்த்திக்கிங்க. 2.5 ஸ்பூன் சேர்த்திருக்கிறேங்க. இப்போ இதையும் அரைச்சிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், அப்படி சாஃப்டாக இருக்குது. கொஞ்சம் லைட்டாக கொரகொரன்னு இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. ரொம்ப நைஸாக பவுட்ரு மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ இது கூட கருவேப்பிலையை நம்ம உள்ளே சேர்த்திக்கலாங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ இதை மொதல் ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துடலாங்க. நீங்கள் வேணும்னா தூவி கூட போட்டுக்கலாங்க. கையில் நுணுக்கி நான் மிக்சியிலே போட்டு அரைச்சிக்கிட்டேங்க. இது கூட நம்ம பூண்டு சேர்த்திக்கலாங்க. பூண்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், பூண்டு ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா போதும். உள்ளே பூண்டு அங்கங்கே இருந்தால் தான் நல்லா இருக்குங்க. அரைச்சி எடுக்கையிலேயே வாசனையாக இருக்குங்க. ரொம்பவே வாசனையாக இருந்ததுங்க. பருப்பு பொடி ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. இந்த மாதிரி நல்லா கொட்டி விட்டுறலாங்க ஒரு தாம்பாளத்தில். ஆறட்டும், கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா கம்ப்ளீட் ஆறுனதுக்கப்புறம் நாம் ஒரு சம்படத்தில் போட்டு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. 3 மாதம் இது கெட்டு போகாதுங்க. சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிடையில ரொம்பவே சுவையாக இருந்ததுங்க. நம்ம டிடி கிச்சனை பார்த்து செய்யுங்க. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிக்கும். மறுபடியும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. அது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.